மக்களே, சில சமயங்களில் நாம் நினைக்கலாம், யாருமே மகிழ்ச்சியாக இருக்கவில்லையே என்று. உண்மைதான். ஏனென்றால் நாம் உண்மையாக மகிழ்ச்சியாக இருப்பது மிகவும் குறைவுதான். ஏன்? எப்பொழுதும் நாம் ஏதாவது ஒன்றை, வேண்டாதவற்றை நாம் யோசித்து கொண்டே இருக்கின்றோம். இது இருக்கின்றது, எனக்கு அது வேண்டும், இது எனது பிற்காலத்திற்கு வேண்டும், இது எனது பிள்ளைகளின் பிற்காலத்திற்கு வேண்டும், எனது பேரப்பிள்ளைகளின் பிற்காலத்திற்கு இது வேண்டும், அது வேண்டும், அதை சேர்த்து வைக்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், தங்கம் வேண்டும், வங்கிகளில் பணம் சேர்க்க வேண்டும். இதே யோசனையில்தான் நாம் சுற்றி கொண்டே இருக்கின்றோம். சாப்பிடும் பொழுதும் ஏதாவது ஒரு சிந்தனை, பணம் சேர்க்க வேண்டும். தூங்கப் போகும் முன்னாடியும் பணம் சேர்க்க வேண்டும். அந்த பணத்தை எடுத்து இந்த பேங்கில் போட்டால் வட்டி அதிகமாக கிடைக்கும், இதை அந்த பேங்கில் போட்டால் வட்டி அதிகமாக கிடைக்கும், அவனுக்கு நான் பணம் கொடுத்திருந்தேனே, அவன் ஏன் தரவில்லை, வட்டி மட்டும்தானே வந்தது, முதல் வரவில்லையே. இப்படி ஏகப்பட்ட ஏகப்பட்ட சிந்தனைகள். இந்த சிந்தனைகளினால்தான் நாம் மகிழ்ச்சியாக வாழ முடிவதில்லை. சிந்தனை தேவைதானா என்றால் தேவைதான். ஆனால் அதுவும் ஒரு அளவிற்குத்தான். நீங்கள் நிறைய பணங்களை சம்பாதித்து வைத்தும் அந்த பணத்தை உங்களால் மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியவில்லை என்றால் என்ன பயன்? என்ன பயன் கூறுங்கள். ஆக மிகவும் அதிகமாக எதிர்காலத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் ஒரு ஐந்து வருடம் பத்து வருடம் நாம் வாழ்வதற்கு போதுமான பணபலம் இருந்தால் போதும். உடல் நலம் மிகவும் முக்கியம். நாம் பணபலத்தை தேடிக்கொண்டு உடல் நலத்தை தொலைத்து விடுகின்றோம். இது நல்லதா மக்களை? நாம் யோசித்து பார்ப்போம், யோசித்து பார்ப்போம்.